ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பன்னீர் குடமிளகா சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். இது வந்து சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பன்னீரை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து பெப்பர் பெப்பரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே என்னோடய அளவு, அதாவது அந்த பன்னீருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாக்கெட் பன்னீருக்கு நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிசைஞ்சு, அதுக்காக ஏன்னா பன்னீர்னால இது நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சோன்னா உடஞ்சிரும். அதனால் பாக்கு பத்துவம் பக்குவமாக வந்து இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்படி லைட் லைட்டாக வந்து தண்ணி எதுவுமே ஆயில் ஊற்ற வேண்டாம். ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ ஆயில் எதுவுமே ஊற்றாமல் கைட்டே நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், டேஸ்டியான ஒரு பன்னீர் கிரேவிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இங்கிட்டு வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப வேண்டாம், ரொம்ப ஏன்னா ஆயிலையும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கணும். பன்னீரும் நம்மளுக்கு இது, அதனால் ஆயிலை வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து கம்மியாக ஊற்றிட்டு பன்னீர் இருக்குல்ல, அந்த பீசஸை வந்து ஒரு நாலு நாலு பீசஸாக போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா பன்னீரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட் மிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, போடுறீங்க அப்படின்னா போட்ட உடனே பெரட்டி விட்டுறாதீங்க. அப்படி விட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து அந்த ஆயில்லையே ஒட்டிக்கும். ஸோ அதனால் ஒரு டூ மினிட்ஸ் வந்து விட்டுறணும். விட்டுட்டு அந்த ஆயில்லையே அது நல்லா வெந்த பிறகு தான் அடுத்து வந்து நம்ம பெரட்டியே போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் சின்ன சின்ன ட்ரிக்கு தான். அதை நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த ஆயிலே வந்து நான் பன்னீரை வந்து இப்போ போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நாலு நாலு பீசஸாக வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த ஆயிலுக்கு ஏற்ற மாதிரி நாலோ அஞ்சோ போட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன்.
போட்டு பாருங்கள். ஒரு டூ மினிட்ஸ் இந்த நான் வாட்டி அதை வந்து விட்டாச்சு. இதை வந்து நம்ம டச் பண்ணவே கூடாது. ஸோ இந்த ஆயிலே இது மிக்ஸ் ஆனோடனே ஒரு ஸ்பூனை வச்சு லைட் லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. லைட் லைட்டாக பெரட்டி விட்டுட்டு அடுத்த சைடு வந்து அது வந்து பாயில் ஆகணும். ஸோ அடுத்த சைடு வந்து பாயில் ஆக வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்படி ஸ்பூனை வச்சு, ஏன்னா உடஞ்சிடக்கூடாது, அதனால தான் நம்ம இப்படி ஸ்பூனை வச்சு நான் வந்து பெரட்டி விடுறேன். ஸோ இது இப்படி போட்டு ஒவ்வொரு பேட்சாக எடுத்து ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுங்களும் எங்கிட்ட மசாலா ஐட்டம் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு தக்காளி பழத்தை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டா தான் அடுத்தடுத்து, ஏன்னா அடுத்து அவ்வளோதான், ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக வச்சுக்கிடுவோம். ஸோ பாருங்கள், அதே ஆயிலில் வந்து நான் வந்து கட் ப ஒரு பல்லாரி வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து அதிலே பாயில் பண்ணிடுங்க. நல்லா பாயில் பண்ண உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொடமிளகா கொடமிளகாவையும் நல்லா ஒரு கொடமிளகா எடுத்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அதுவும் சேர்த்து ரெண்டுமே வந்து ஆயிலில் வந்து நல்லா வந்து பாயில் ஆகணும். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் குடமிளகாவை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ குடமிளகாவும் சேர்த்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆகட்டும். பன்னீர் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் இப்படி நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி வந்து பன்னீரை நம்ம ஆயிலில் தான் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருந்தோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இது நல்லா பாயில் ஆன பிறகு தான் பன்னீரை வந்து ஆட் பண்ணணும். சாரி, பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தேவையான அளவு லைட்டாக தண்ணி ஊற்றி அதை வந்து கிளறி விட்டுருங்க. ஸோ இது நல்லா அந்த நம்ம பாயில் ஆகணும். அந்த ஏன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து தக்காளி எல்லாமே பச்சையாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அது எல்லாம் சேர்ந்து நல்லா பாயில் ஆகணும். இப்படி நல்லா கொதிக்கும்போது வீட்டில் அரைச்ச மசால் பொடி வந்து தேவையான அளவு ஒ ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி நல்லா ஒரு கொதி வரும். அந்த கொதி வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீரையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா ஆயிலில் போட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த பன்னீரையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து ஒரு பன்னீர் குடமிளகா சேர்த்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு ரெசிப்பியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய். லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிருங்க. டேஸ்டியான பன்னீர் கிரேவி ரெடி.